Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழ கருமர் முன்னாள் இந்திய ராணுவம் ஐயாவு அவரது வேம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமை இருக்கின்ற கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா,
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடா, ராமநாதபுரம் வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறந்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக சூரமடை மண்ணின் மைந்தர் பால அமுதன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆடி காட்டிலே அம்மியும் நகரும் என் ஆட்டத்தை கண்டு புவியும் மிரளும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா, இல்லை களத்திலே உன் வீரத்தை விதைப்பேன் என் வீரியத்தை விதைப்பேன் என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. சூர மட்டை மண்ணில் வைந்தார் பால அமுதன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசும் பரிசு தொகையை வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையை வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் சிறப்பு பரிசாக இருதயபுரம் மண்ணின் மைந்தர் திரு சேவியர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இருதயபுரம் மண்ணின் மைந்தர் சேவியர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கீழ கருமல் எக்ஸ் ஆர்மி ஐயாவு அவரது வேம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமை இருக்கின்ற கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, கருமநிற நாயகனா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழ கருமல் எக்ஸ் ஆர்மி ஐயா அவரது வேம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமை இருக்கின்ற கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற பெரியார் நகர் ஸ்ரீ
சித்தா
பெரியார்நகர் மண்ணிலே ஜே ஏ எஸ் கே ஆதிரா கிடைமாடு நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா இது துவங்கி மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு அறிவித்த எங்களது அழைப்புகளை ஏற்று வருகின்றிருக்கின்ற அத்துணை மாட்டினுடைய உரிமையாளர்களையும் மாடுபிடி வீரர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கீழ கருமல் எக்ஸ் ஆர்மி ஐயாவு அவரது வேம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமை இருக்கின்ற கண்டுபட்டி நெத்திக்கு நெத்திக்குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி குழு வீரர்களில் அணியில் விளையாடக்கூடிய நம்பர் ஏழு சுசி அவர்களுக்கு இன்றைய தின பிறந்த நாள் விழா என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு அறிவித்த எங்களது சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை கோடான கோடி நன்றிகளோடு உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நம்பர் ஏழு கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி குழு சுசி அவர்களுக்கு இன்றைய தின பிறந்த நாள் விழா என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த கீழ கருமலுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த கண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா கீழ கருமல் எக்ஸ் ஆர்மி ஐயாவு அவரது வேம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் விளையாடும் கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சாத்தையா கருமேனி கரும்பு கூட்டம் குப்புசாமி அவரது மச்ச காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி ஐயனா துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் தங்களை உடனடியாக வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி ஐயனா துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் விரைந்த வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வாங்கப்ப அப்போ கோபால டீமை கூட்டி வாங்கப்போ. மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் விரைந்த வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
பத்து நாட்கள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தி முனையை விட ஆயுதத்தை ஏந்தி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஆடி காற்றிலே அமியும் அசரும்
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரமடை மண்ணின் மைந்தர் பால அமுதன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மண் நல்லி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா
இல்லை கர்ணத்தின் கரணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாலை வேளையிலே மனதிற்கு இனிமையாக ஆடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கீழ கருமல் முன்னாள் இந்திய ராணுவ ஐயாவு அவர் ஐயாவு அவரது வேம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமை இருக்கின்ற கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை அந்த ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே சேது சீமைக்கு பெருமை சேர்த்திடா, நாரை பிறக்காத நாற்பத்தி எட்டு படைக்கு பெருமை சேர்த்திடா, ஆர் எஸ் மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற பெரியார் நகர் மண்ணுதா எங்க ஊரு, அந்த ஐயனார் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட காளையர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒற்றை சிங்கமா இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெறும் மன்னிக்கவும், கடைசி ஐந்தே நிமிடம். அப்போ போன் அடிக்காதீங்க, இப்ப போன் அடிக்காதீங்க, பெரிய குழப்பம் வருது. டைமர் செட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க, போன் அடிக்கிறீங்க. யார் தான் இந்த மாதிரி பண்றீங்க? பிளைட் மோட்ல போறா போடு, பெரிய அக்க போறோம்.
கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இன்னும் அஞ்சு வரல பேசாம இருந்தா.
கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒற்றை சிங்கமா இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெரியார்நகர் மண்ணின் மைந்தர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை கழக செயலாளர் வி ராஜா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பெரியார்நகர் மண்ணின் மைந்தர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை கழக செயலாளர் வி ராஜா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழ கருமல் எக்ஸ் ஆர்மி ஐயாவு அவரது வேம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமை இருக்கின்ற கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கடைசி ஐந்தே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்தே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வடத்துக்கு வந்துட்டா போதும், போன் அடிச்சு கொன்றுவீங்க. இனிமே போனை உடைச்சிடணும். சும்மா போட்டு டைம் வச்சு பேசிக்கிட்டு இருக்க, போன் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. நேரம் வந்து பேச வேண்டியதானே. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழ கருமல் எக்ஸ் ஆர்மி ஐயாவு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கு நிமிடம், லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ். அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசர் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்றார் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தொடர்ந்து களம் காணக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. அப்ப சிறப்பான ஒரு ஆட்டம்.